ஆமாம்,
போட்டி எப்படி பாக்குறீங்கன்னா யாருக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும்?
ஆமாம் ஆமாம் சார். சார் திமுக பற்றி சொல்லணும்னா இங்கே கொடுங்க, நான் சொல்கிறேன்.
நான் நாம் த- நான் நான் சொல்கிறேன் தல. நாம் சரி, ஆளுக்கு ஒவ்வொரு கருத்து,
இரு தலை, ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா சொல்லலாம்
ஆ, இல்ல இல்ல பேச பேச விடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஆளுக்கு ஒவ்வொரு கருத்து.
ரெண்டு பேரும் எடுத்துக்கலாம்.
சார். இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே இருந்தாங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவங்க வந்து என்னன்னா பொங்கல் அப்போ நிறையா ஏழை மக்களுக்காக எல்லாமே கொடுத்தாங்க. எப்படி ப்ரோ?
ஆமாங்க, வரி விதிப்பு, பொங்கல் பரிசு
அதுக்கு அதுக்கு நமது முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா இருந்துட்டு கெலாச்சிக்கிட்டு ரெண்டு ஐநூறுரூவா கொடுக்காதீங்க, ஒரு அஞ்சு ரூபா ரவுண்டாக கொடுங்கன்னு சொன்னார்.
போன ஆட்சியில் எதிர்கட்சி தலைவராக ஒரு வார்த்தை, ஆளுங்கட்சி தலைவராக ஒரு வார்த்தை,
ஆனால் இப்போ மக்கள் வந்து நல்லாவே புரிஞ்சிருப்பாங்க, சல்லி பைசா கூட தராமல் இந்த இந்த ஏமாற்ற பொங்கல் நடந்திருக்கு.
மக்கள் வரி பணத்தையே உறிஞ்சி எடுக்கிறாங்க.
இதனால் மக்கள் ஆகிய நாங்கள் வந்து ரொம்ப கடுங்கோபத்தில் இருக்கோம்.
இல்லை
அநேகமாக இந்த டைம் வந்து அரசியல்னா நாங்கள் கண்டிப்பாக டிஎம்கேக்கெலாம் போட மாட்டோம். ஏன் தலைவர்?
வராது தலைவா.
எல்லாமே நம்ம வந்து சீமானுக்கு போடுவோம், இல்லை அப்படின்னா வந்து நாங்கள்
நீங்க நீங்க யாருக்கு நீங்க யாருக்கு இதுல போடலாம்?
விஜய்க்கு
வந்து விஜய்,
இந்த
வெற்றி கழகம்
எங்கள் தளபதி விஜய்க்கு போடுவோம்.
வட்டம் சீமான் தான் நிக்கிறாரு.
சீமான் விஜய் ரெண்டு பேர்,
ஆ, சீமான்
ஆமாம், சீமானுக்காக எங்கள் ஓட்டு இருக்கும், இல்லை அப்படின்னா விஜய்க்கு போடுவோம்.
ரெண்டு பேர் நல்ல தகுதியான வேட்பாளர்.
ரெண்டு பேரில் யாராவது இருக்கும் ஓட்டு கண்டிப்பாக.
சீமான் அவர்கள் வந்து பெரியாரை பத்தி பேசிட்டாருன்னு ஓட்டு குறைஞ்ச.
பெரியார் பெரியார் சொன்னாதான் பெரியார் சொன்னாதான் தானே சொல்லியிருக்காரு.
பெரியாரை பற்றி எல்லாருமே பேசலாம். பெரிய
பெரியார் என்ன அந்த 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 காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு நாற்பது சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே பெரியார் என்ன சொன்னார் அதைத்தானே எல்லாத்தையும் சொன்ன. அவரே மைக்கில் மேடை போட்டு எல்லாத்தையும் அந்த சொற்பொழிவு தான் பண்ணார். பெண்களை இழிவாக அவர் தான் பேசினார். அப்படின்னு பார்த்தா பெரியார் சொன்னாதான் இவர் சொன்னார். சீமான் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை. அதே மாதிரி திமுக வந்து கொள்கை அடிப்படையாக அவங்க ரொம்ப சரிவு. அப்புறம் எந்த டெவலப்மெண்ட்ஸுமே இல்லை. நம்ம அரசாங்கம் வந்து எந்த
ஆனா அவங்க வந்து பண நாயகத்தை நம்புறாங்க. கடைசி நேரத்துல வந்து போன தடவை பாத்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி நின்றுச்சு, எண்பத்தேழாயிரம் அந்த மாதிரி ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசம்ல ஜெயிச்சாங்க. இந்த மாதிரி இந்த தடவை மக்களுக்கு காசு கொடுத்துட்டாங்கன்னா என்ன பிரதர் பண்றது?
ஆமாம், அது மக்கள் கையில தான் பிரதர். வாக்காளர் ஒருத்தனை சிந்திச்சு யாருக்கு வாக்காளர் போ வாக்களிக்கணுமோ அவங்களுக்கு வாக்களிக்கணும். இவங்க இப்பயே பாருங்க, ஆயிரம் ரூபா கொடுத்து நம்மள ஓட்டு போட வைக்கிறாங்கன்னா அவங்க ஆட்சியில் வந்தால் எவ்வளோ கோடி அமுத்துவாங்க நீங்களே சொல்லுங்க. அந்த ஆயிரம் ரூபா இவங்க செலவு பண்ணுற எல்லா காசுமே நம்மளோட வரி பணம். இவங்க ஃபுல்லாமே இந்த சாராய கடை இவங்க இதுக்காக வச்சிருக்காங்க, தொழிற்சாலை.
மக்கள் மக்களாகிய நாங்கள் விழிப்புணர்வோட தான் இருக்கோம். காசு கொடுத்தா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வாங்கிட்டு யாருக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தோணுதோ அவங்களுக்கு வா வாக்களிச்சிருவோம்.
அந்த நிலைமைக்கு தள்ளினதே இந்த அரசாங்கம் தான், ஆளுங்கட்சிகள் ஐம்பது வருஷமா.
காசை வாங்கிட்டு யாரு
காசை வாங்கிட்டு எங்களுக்கு யாருக்கு விருப்பமோ அவங்களுக்கு வாக்களிச்சிருவோம்.
போடணும்,
எப்படி தல பேசுங்க.
ஆ, அப்படியே இருக்காங்க மக்களுக்கு.
காசை வாங்கி சீமான் அவர்கள் அரசியலை பொதுவாக எப்படி பிரதர் பாக்குறீங்க? ஓட்டு
சீமான் சீமான் அரசியல் தான் தலை இந்த தலைமுறைக்கு தகுந்த அரசியல் முன்னெடுப்பு. சீமான் அப்புறம் நம்ம விஜய், இளைய தளபதி விஜய், இவங்க ரெண்டு பேரும் அரசியல் இளைய தலைமுறை அரசியலை நல்லா கவர்ந்துட்டாங்க. இவங்க பொய் சித்தாந்தம், திராவிடங்கிற சித்தாந்தமே இல்லை. எங்கே கல்வெட்டு எடுத்தாலுமே, எந்த இலக்கியம் இலக்கண நூல் எடுத்தாலுமே தமிழ் தமிழ் தான் வருது. எங்கேயுமே திராவிடன்னு வர்றது இல்லைங்க.
ஆனா இவங்க திராவிடம் தான் தமிழ், தமிழ் தான் திராவிடம்னு சொல்றாங்க.
அப்படின்னு இல்லை தல. திராவிடத்தை யார் சொன்னாங்க? கால்டுவெல் தான் சொன்னேன்னு சொல்லிட்டு இருக்காங்களே. கால்டுவெல்லுக்கு நம்ம மொழி மொழியை பற்றியே தெரியல. அவர் சன்ஸ்கிருத்தில் இருந்து வந்தது. திராவிடம், திராவிட மொழி வேற, சான்ஸ்கிரிட் மொழி வேற, ரெண்டாக பிரிச்சுட்டு போயிட்டாங்க கால்டுவெல். அவங்க அதை சொன்னதே பிடிச்சிட்டு இருக்காங்க. திரா சரி சொன்ன மாதிரி பெரியார் சுயமரியாதைக்கு போராடினாங்க. இப்போ அதே மாதிரி கோயில் நுழைப்புக்கு எங்கே போராடினாங்க? தமிழ்நாட்டில் எங்கேயுமே போராடல பெரியார். அதே மாதிரி கீழ்வெண்மணி கீழ்வெண்மணி படுகொலையில் பெரியாரோட ஜாதிக்காரர் தான் வந்து முக்கியமாக இருக்காருன்னு அதையும் அவர் கண்டுக்கல. சும்மா ஏனோ தானேன்னு அந்த காலத்தில் அடிச்சுட்டு போகிறான்.
இப்ப என்ன சொல்றாங்க, இது வந்து ஈரோடு வந்து பெரியார் மண்ணு, பெரியார் மண்ணில் வந்து சீமானை வந்து புறக்கணிப்போம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்றாங்கிற மாதிரி மீடியா.
மக்கள் மக்கள் சொல்லலை தலைவா, வாங்க எதிர்கட்சி தலைவங்க திராவிடத்தை திராவிட மாடல் தான் சொல்கிறாங்க, அவ்வளோதான். திராவிடமா தமிழ் தேசியமான தமிழ் தேசியம் தான். திராவிடங்கிறது பொய் சித்தாந்தம். இந்த ஐம்பது வருஷம் ஆண்டுகளில் இந்த மக்கள் தமிழக மக்கள் பட்டது போதும். இதுக்கு மேலே தமிழக மக்கள் வெளிப்பாடாக சேர்ந்த ஓட்டு அரசியல் தலைவர் யாரை தேர்ந்தெடுக்கணும் நல்லா தேர்ந்தெடுக்கணும்.
ஆனா கடைசி ஒரு இப்ப பாருங்க பிரதர், என்ன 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 மாதிரி சண்டை போடுறாங்கன்னா இந்த திரா இந்த இந்த தொகுதியில வந்து தமிழ் தேசியன்னு போராடிக்கிட்டு இருக்காங்க.
அதான் திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டு.
சீமான் வந்து காசே கொடுக்க மாட்டாரு, எப்படி இந்த மக்கள் ஓட்டு போடுவாங்க நம்புறீங்க?
காசு காசு கொடுக்குறீங்க முக்கியம் தலைவர். ஒரு நல்ல அரசியல் தலைவர் வந்தால் தானே.
அதிமுக பின்வாங்கிருச்சு, இவ்வளவு பணம் பணம் கொண்டு அதிமுக பின்வாங்குது, பிஜேபி பின்வாங்குது, பாமக அந்த மாதிரி எல்லா கட்சியும் பின்வாங்குது.
அவங்க பிஜேபி பாமக வந்து அவங்க பின்வாங்குறாங்க. அவங்க எல்லாம் கூட்டணி, அவங்க எப்போ வேணாலும் கூட்டணி. இவர் தனிச்சா நின்று போறாரு. இந்த ஒரு காரணத்துக்காகவே இவருக்கு நம்ம ஓட்டுக்கு போடலாம். அவர் கொள்கையிலேருந்து பின்வாங்கலை. இந்த மாதிரி ஒரு தலைவன் தான் வேணும். யாருக்குமே தோத்தாலும் பரவாயில்ல, தோல்வியை எதிர்கொண்டு ஏதோ ஒரு தலைவனா போரிட வருவானா தலைவா? அதே மாதிரி தான் அவர் தோத்தாலும் பரவாயில்லன்னு பண்றாரு. தனிச்சு எந்த கூட்டணி போறது இல்லை. மத்திய அரசையும் எடுத்து கேள்வி கேட்குறேன், மாநில அரசையும் கேள்வி கேட்குறேன். இந்த மாதிரி அரசியல் முன்னெடுப்பு நம்ம நாட்டுக்கு இப்போதான் தேவை.
போன தடவை இந்த மாதிரி ஈரோடு மக்கள் சீமானை தோக்கடிச்சிட்டாங்க, இந்த தடவை தோக்கடிச்சிருவாங்களா இல்ல கைவிடாம?
வாய்ப்பே இல்லை. சீமான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த தடவை மோஸ்ட்லி மோஸ்ட்லி எவ்வளோ எவ்வளோ ஈரோடு தொகுதி கிழக்கு தொகுதியில் எவ்வளோ வாக்காளர்னு தெரியல.
சீமான் தான் ஜெயிப்பாரு.
அதில் திமுகக்கு எவ்வளோ பேர் மெஜாரிட்டின்னு தெரியல. மெஜாரிட்டி திமுக தான் இருக்காங்க. ஸோ இவங்க போட்டி போடலாம். போட்டி போடலாம் போடணும் தலை. போட்டிக்கு யாருமே இல்லைன்னா இன்னும் இதுக்கு மேலே ஊழலும் அதிகமாக பண்ணிட்டு தான் போவாங்க. சீமானோட அரசியல் முன்னெடுப்பு தான் நல்லது. நம்ம இளைய தலைமுறைக்கு, இளைய சமுதாயத்துக்கு, இந்த ஜென்ரேஷனுக்கு நல்லா தேவை. மக்கள் புரிஞ்சுக்குங்க, அவ்வளோதான். வெற்றி கழகமும் நம்ம நாம் தமிழருமே ரெண்டு கட்சியும் தான் நல்லா அரசியல் முன்னெடுப்பு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஈரோட்டில் ஈரோட்டில் சீமானுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கா?
ஈரோட்டில் இருக்கு தலைவா. ஏன் தலைவா நான்லாம் இல்லையா? அவருக்கு ஆதரிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க.
இளைஞர் யங்ஸ்டருடைய ஓட்டு எல்லாமே சீமானுக்கு தான் வருங்க.
சீமானுக்கு தான், சீமான் தான்.
நீங்க வந்து யார்கிட்டயாவது சண்டை மாதிரிலாம் வந்திருக்கா? இப்ப திமுக காரங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் யாரு?
ஆ அதான் வாதிடுவாங்க. அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள், வரலாறு உங்களுக்கு தெரியுமில்ல. ஐம்பது வருஷமாக திராவிடம்னா என்ன, திராவிட சித்தாந்தத்தை சொல்லுங்கள் நீங்கள். அதான் நம்ம கேட்குறது. அவரும் அதான் கேட்குறாரு. ஏன் இத்தனை பேச்சாளர் திமுக சைடில் இத்தனை பேச்சாளர் இருந்துமே ஏன் ஒருத்தர் கூட மே மேடை பேச்சு போட்டு ஒரு டிவி லைவ் ஷோ போட்டு யார் நேருக்கு நேர் வாதிட வரமாட்டேங்கிறாங்க? முன்னையெல்லாம் அது அரட்டை அரங்கம்லாம் இருக்கும். ஒரு வாதிடம்
நாம் தமிழர் கட்சிக்காரங்களே புறக்கணிக்கிறாங்க, யாரையுமே கூப்பிட மாட்டேங்கிறாங்களே.
அப்படின்னு சும்மா சோசியல் மீடியாவில் இவங்களே திமுக காரங்களே சோசியல் மீடியா வச்சுக்கிட்டு அவங்களே காசை கொடுத்து அவங்களே இந்த மாதிரி பொய் பரப்புரை செய்கிறாங்க. அவங்களே நாம் எல்லாம் சோசியல் நெட்வொர்க் எல்லாம் பார்க்குறாங்களே. இந்த தலைமுறை கொஞ்சம் விழிச்சிருக்கு தலைவா. அவங்க உருட்டின உருட்டெல்லாம் செட் ஆகாது.
Super super madam.
நன்றி.